இருபடி சமன்பாடு கேள்வி ஒண்ணு. சரியா? இருபடி சமன்பாடு பரப்பளவில் இருபடி சமன்பாடு தம்பி. ஒரு படம் ஒண்ணு தந்திருக்கான். இந்த படத்துல ஆரை உடைய ஒரு வட்ட அடரை ஆரை 2R plus 3 கொண்ட ஒரு வட்ட அடரிலிருந்து வெட்டி அகற்றப்படும் போது, ஒரு பெரிய வட்டத்துல இருந்து ஒரு சின்ன வட்டத்தை வெட்டி அகற்றும் போது, அப்ப ஆரை எத்தனை? சின்னதுட ஆரை எத்தனை?
R
ஆறு. பெருசுட
2R plus 3.
2R plus 3. இதை நீங்க ஐடென்டிஃபை பண்ணிக்கொள்ளணுன்றா. முதல் ஸ்டெப் இதை கண்டுபிடிச்சு கொள்ளணும். கண்டுபிடிச்சிட்டு வெற்றி எஞ்சிய அடற்பகுதி அகற்றும் போது எஞ்சி இருக்கும் அடற்பகுதியின் பரப்பளவு எத்தனையா? 27 பை சென்டிமீட்டர் கடை. அது பைங்கிறது குறியீட 27 பை சென்டிமீட்டர் வர்க்கம் இதுல பரப்பளவா ஆகும். ஆறினால், இந்த ஆறினால் இருபடி சமன்பாடு R plus 2 4R minus 6 சமன் 0 திருப்தியாக்கப்படுகின்றது என காட்டி அதனை தீர்ப்பதன் மூலம் ஆறின் பெருமானத்தை கிட்டிய முதலாம் சமாதானத்திற்கு காண். ஒரு இருபடி சமன்பாடு அவன் தந்துட்டான் எங்களுக்கு. என்ன அதை நீங்க எப்படி எடுக்க போறீங்கன்னு தான் கேள்வி. ரெண்டு வட்டம் இருக்கா இல்லையா? அதாவது சிம்பிள், வெற்றி அகட்ட போறாங்க. பெரிய வட்டத்திலிருந்து சின்ன வட்டத்தை என்ன செய்வோம்? கழிச்சா எதுக்கு சமனா வரணும்? இந்த பரப்பளவுக்கு சமனா வரணுமா?
26
அத முதலாவது ஒன்ற மைண்டுக்குள்ள வரணும்டா. எழுத போறான். இத நான் என்ன செய்ய போறேன்? ஒரு பெரிய வட்டம் எடுத்துக்கிறேன். சரியா? இது ஒரு சின்ன வட்டத்தை எடுத்துக்கிறேன். ஒரு கார்ட்போர்ட்ல இப்படி ஒரு பெரிய ஒரு வட்டம், அந்த வட்டத்துக்குள்ள ஒரு மையத்தை வச்சு வெட்ட சொல்ல அதுல இருந்து ஒரு சின்ன வட்டத்தை வெட்டினா வெளியே இருக்கிற இப்படி வட்டத்துல பரப்பளவு தந்துட்டான். அதுக்கு சமன்னு சொல்றான். சரியா? கழிச்சா தானே சமம். பெருசுல இருந்து சின்னதை கழிச்சா தானே இது சமம். ரைட். பெரிய பெரிய வட்டத்திட பரப்பளவு சய சிறிய வட்டத்திட பரப்பளவு சமன் 27 பையா இருக்கும். பெரிய வட்டம் உங்களுக்கு தெரியும், பையார் வர்க்கம் சய, இதுவும் பையார் வர்க்கம் சமன் 27 பையா இருக்கும். இப்ப இந்த பெரிய வட்டத்திட ஆரை வந்து எப்படி இருக்கும்? பை 2R plus 3 வர்க்கம் சய, இது அப்படியே தான் வரும். சின்ன வட்டத்துக்கு ஒரு ஆர் வர்க்கம் தான் இருக்கு, 27 பை. இப்ப சரியா? இப்பதான் சரி. ரைட். இந்த சய கண்டிப்பா தேவை. சோ இந்த மூணுக்கும் பொதுவா இருக்கிற இந்த பைய நமக்கு என்ன செய்யலாம்? வெட்டலாம். சரிதானே? இப்ப சமன் 20 7. விரிச்சு எழுதணும் மேலதான், வேற ஆப்ஷன் இருக்கா எனக்கு? இல்லடா. சரியா? சோ எனக்கு இத நீங்க அந்த இப்படி போட்டு இத ரெண்டு கோவையா எழுதி செய்யறதை விட ஒரு ஷார்ட் ஃபார்ம் இருக்கு. இத வர்க்கப்படுத்துவீங்க. சரியா? இத வர்க்கப்படுத்துவீங்க. அப்ப 4R வர்க்கம் சக இத என்ன செய்வீங்க? இது ரெண்டு மறுபடியும் பெருக்கப்படுமா இல்லையா? ரெண்டு தடவை பெருக்கப்படும். ஏன்? இது இதோட பெருக்கப்படும், இது இதோட பெருக்கப்படும். என்ன? அத ரெண்டால பெருக்கணும். 2R தர 3 6R, 6R மறுபடியும் ரெண்டால என்ன செய்யணும்? பெருக்கணும். அப்படின்னா 12R plus
9.
இந்த மூணோட வர்க்கம் வருமா இல்லையா? வர்க்கம் வரும் 9 சய ஆர் வர்க்கம் சமன் 27. இந்த பாரு, இங்க ஒரு ஆர் வர்க்கம் இருக்கு மைனஸோட, இங்க 4 ஆர் வர்க்கம் இருக்கு. அப்ப கழிப்படுமா இல்லையா? அந்த கூட்டத்தோட உள்ளவங்க கழிப்படுவாங்களா இல்லையா? கழிப்படுவாங்க. அப்ப 4 ஆர் வர்க்கத்திலிருந்து ஒரு ஆர் வர்க்கம் போனா 3 ஆர் வர்க்கம் சக 12 ஆர் சக 9 சமன் 27.
3.
ஆர் வர்க்கம் பிளஸ் 4 ஆர் சய 6 சமன் 0. அதாவது வெளியே உள்ள இலக்கத்தை உள்ளுக்கு கொண்டிருக்காங்க. என்ன? 3 ஆர் வர்க்கம் சக 12 ஆர் சக 9 சய 27 சமன் 0. 3 ஆர் வர்க்கம் சக 12 ஆர் இதோட கழிச்சா இந்த பாரு, குறியீடுகள் ரெண்டு வித்தியாசமா இருக்கு, கழிபட போகுது. பெரிய இலக்கம் கொண்டுள்ள குறியீடு உனக்கு வரும் விடையா? 27ல இருந்து 9 போனா 18. என்ன பாருங்க, சரியா? 18 சமன் 0. இங்க பாருங்க, இதுல எல்லாத்துலயும் 3 வெட்டுப்படுமா இல்லையா? இந்த குணகத்துல உள்ள இலக்கத்தை பார்க்கன்றா. சரியா? நான் என்ன செய்ய போறேன்? இது அவ்வளோத்தையும் 3ஆல பிரிக்க போறேன்.
3
பிரிச்சா இந்த 3 பிரிபடுற ஆர் வர்க்கம் சக 12ஓட 4 ஆர் சய 3 18 சமன் 0.
6 4 18.
வந்துட்டா இந்த விட. இதனை தீர்ப்பதன் மூலம் ஆறின் பெருமானத்தை கிட்டிய முதலாம் தசமதானத்துக்கான அந்த வர்க்க பூர்த்தி முறையை சொன்னான். எனக்கு இப்ப இத ரெண்டு கோவையாக்குனா சுரேன், இந்த கோவை ரெண்டும் ரெடி காட்டுனே, இந்த கோவை ரெண்டும் சமன் 0 வந்தா ஆறுட பெருமானம் 0, ஆறுட பெருமானம் 0, ரெண்டு பெருமானம் எனக்கு தரல மேலதான். ஆனா எனக்கு என்னமோ தோணுது, இப்படி உருவாக்க இயலாது. ஏன்? ஆறுட காரணியை சொல்லு சுரேன், சொல்லு. இந்த ஆறுட காரணியை சொல்லு.
3 6.
6 தர 1 6, 2 தர 3 6. வேற இருக்கா? இல்ல. ஏதாவது கூட்டி கழிச்சா இந்த வருதா 4?
வருது இல்ல தானே? சோ நமக்கு இந்த மாதிரி சமன்பாடு மூலமா எங்களுக்கு ஆறிட பெருமானத்தை கண்டுபிடிக்கணுமா? ஏழுமா? ஏலாது. ஆகவே நமக்கு இருக்கிற ஒரே ஒரு ஆப்ஷன் என்ன ஆப்ஷன்? வர்க்க பூர்த்தி முறை. பாத்துக்க, சரியான லேசு. எப்படி கண்டுபிடிக்கிறது பாரு. பாத்துக்க, வர்க்க பூர்த்தி முறை. இதே சமன்பாடு முறைக்கு தான் நாங்க போகணும். போகும்போது இந்த சய ஆற சமனுக்கு அங்கிட்டு கொண்டு போயிருது. ஆர் வர்க்கம் சக 4 ஆர் சக சமன் இந்த சய ஆறு அங்கிட்டு போனா சக ஆறு, அதோட இது கூட்டுப்பட போகுது.
6.
இதுதான் முறை. இப்ப பாருங்க நான் எப்படி செய்ய போறேன். சரியா? இந்த நான் இப்ப இந்த கோவம் ஒண்ணு எடுக்க போறேன். இப்ப கோவம் ஒண்ணு எடுக்க போறேன் இதோட. சரியா? இந்த ஆறு வர்க்கத்துல இந்த ஆறு நினைக்க ஒரு ஆறு வரும். சரியா? இந்த சக நினைக்க வந்துடும். இந்த நாலு ஆறு இருக்குதானே, இந்த நாலுட அரைவாசி இங்க நினைக்க வரும். சரியா? அரைவாசி எத்தனை?
2.
2. இந்த ரெண்டுட வர்க்கம் இங்க நினைக்க வரும். எத்தனை? 4. இங்க நினைக்க 4. சரியா? இப்ப இதை நான் வர்க்கப்படுத்திட்டேனா? வர்க்கப்படுத்திட்டேன். சோ இதுல நீங்க கூட்டிங்க, நீங்க போடு 10. சரியா? அவன் ரூட் 10 பெருமானம் தந்திருக்கிறான். எங்க தந்திருக்கான்? ரூட் 10 பெருமானம் தந்திருக்கிறான்.
3.16.
3.16 அவன் தந்திருக்கிறான். சரிதானே? இது எப்படி ரூட் 10 மாற போகுது? வர்க்கிக்கோமா இல்லையா? பண்ணு, வெட்டுப்பட்டு போயிடும். ஆர் பிளஸ் 2 சமன் பிளஸ் ஓ மைனஸ் ரூட் 10. சரியா? ஆறு பெருமானம் 2 பெருமானம் வருமா இல்லையா? ஆர் நான் இதுல 2 விட எழுத போறேன். ஆர் பிளஸ் 2 சமன் ரூட் 10க்கு எத்தனை தந்திருக்கான்? நான் பிளஸ் எடுக்கிறான். பிளஸ் 3.16. ஆர் சமன் 3.16ஓட தகர அங்க போனா கழிப்படும் 2. அப்ப ஆர் சமன் 1.16. சரியா? உங்களுக்கு எடுக்க போறான். ஆர் பிளஸ் 2 சமன் சய 3.16. ஆர் சமன் சய 3.16ஓட சய 2 அங்கிட்டு போனா, சாரி தகர 2 அங்கிட்டு போனா சய 2 மாறும். ஆர் சமன் சய 5.16. வந்துச்சா உனக்கு? ஆனா பிள்ளைகளா, இதுல எந்த விடைய நாம் எடுக்கிறது? அது என்னைக்காச்சும் மைனஸ் நாம் எடுப்போமா? என்னைக்காச்சும் ஆரை மைனஸ்ல வருமா? இல்ல. ஆகவே நாங்க எடுக்க போற விட இந்த 1.16ங்கிற விடையத்தான் நாங்க எடுப்போம். 5 விட கூட. சோ விட என்ன அர்த்தம்? 1 தசம் சொல்றா
1.2.
2. 1.2.
ஆறு எத்தனை பரிதிய கேக்குறான், இந்த பரிதிய கேக்குறான் பிள்ளை. அப்ப நமக்கு இன்னும் வேலை லேசாயிட்டு. என்ன சிறிய அடர் 2 pi r சம 3.1. சோ ரெண்டால பேருக்கு லேசு 2 2 6.2 தர 1.2 தத்தத்தை மறந்து பெருக்குங்க. 6.2 1.2 ஈ 2 4 2 6 12 1 2 2 1 6 6 4 4 7 2 2.1 2 7.44 சென்டிமீட்டர்.